Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
பீன்ஸோட முட்டை சேர்த்து ஒரு அருமையான பொரியல் recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது எல்லா வகையான குழம்பு சாதத்தோடையும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ வாங்க இந்த சுவையான recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பொரியல் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் பொரிய ஆரம்பித்ததும் ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இது எல்லாத்தையும் தாளித்து விட்டுக்கலாம். மிளகா வத்தல் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பத்து சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துருக்கேன். இது நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க இரநூத்தம்பது கிராம் பீன்ஸை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே நல்லா அந்த பீன்ஸை வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றி வேக வைக்காதீங்க, அப்புறம் குழஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி போட்டு வேக விட்டுறலாம். அப்பப்போ அந்த மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்து தண்ணி தேவைப்படுச்சுன்னா லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இதை வேக விட்டுறலாம். வெந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பீன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் வந்து ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் சும்மா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி இது ரெண்டையும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறமா மூணு முட்டை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு டக்குன்னு கிளற ஆரம்பிச்சிருங்க. கரண்டியை எடுக்காமல் இந்த மாதிரி கிளற ஆரம்பிச்சிங்கன்னா தான் அந்த பீன்ஸோடு சேர்த்து அந்த முட்டையும் கலந்து வரும். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா முட்டை நல்லா அந்த பீன்ஸோடு சேர்ந்து வெந்து தனித்தனியாக அந்த மாதிரி உதிரி உதிரியாக பொரியலாக ரெடி ஆகிடும். ஸோ பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த அருமையான பீன்ஸ் முட்டை பொரியலை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்ன அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.